கான்டாக்டே இல்லை. அத்தனை மாதம் வறுத்த கடலை எல்லாம் எதுவுமே இல்லாமல் சின்ன பின்னம் ஆயிடுச்சு. ரெண்டு பேருக்குமே காமன் ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க மூலியமாக எனக்கு தெரிய வருது இவங்க ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க அப்படின்னு. என்னடா அவன் மருந்து குடிச்சிட்டானா அப்படின்னு போய் பார்த்தா அந்த ஆறு மாதமும் டிப்ரெஷன் போய் டேப்லெட் எடுத்து அந்த அளவு ரொம்ப சிவியர் ஆயிடுச்சு அவங்களோட ஹெல்த்தே. இப்படி ஒரு பையன் இருப்பானா, அதுவும் இந்த ஏஜ்லேயே நமக்கு இப்படி ஒரு உண்மையாக லவ் பண்ணுற ஒருத்தன் கிடைக்கிறான்னா அவனை யாருக்காகவும் விட்டு கொடுக்கக்கூடாது. அப்புறம் ஒரு கட்டத்தில் யோசித்தேன், அம்மா அப்பா இன்னும் எத்தனை வருஷம் நம்ம
இது வாழ்வே மாயம் கதை மாதிரில இருக்கு கமல் வந்து.
இந்த டயத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஆஃபீஸில் ஹெவி ப்ரெஷர் சார். என்னால் வந்து ஓவரால் நைட் டுவெல் ஓ கிளாக் வரையும் ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. எனக்கு அவன் நினப்பாவும் சு- இருந்துச்சு. நான் ஒழுங்காக ஃபுட் எடுத்துக்கல, என்னால் எதுவுமே எதுவும் யோசிக்க முடியல. என்ன எனக்கு அந்த டயத்தில் வந்து நான் என்ன பண்ணேன்னு தெரியல. நான் ஒரு ஒரு நாலஞ்சு நாளாக வந்து அதிகம் பார்த்தா ஆஃப்டர்நூன் லஞ்ச் மட்டும் எடுத்துப்பேன், மார்னிங்கும் நைட்டு சாப்பிட மாட்டேன். இது எங்கள் அம்மாவுக்கும் தெரியாது. நான் கேட்டால் வெளியே போய் சாப்பிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிடுவேன். ஒரு கட்டத்தில் அது எனக்கு ரொம்ப ஹெல்த் வீக் ஆகி எனக்கு ஒயிட் செல்ஸ் ரொம்ப கம்மியாகி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டாங்க. அட்மிட் பண்ணி அஞ்சு நாள் ஹாஸ்பிட்டல் இருந்தேன். என் அஞ்சாம் நாள் என் ஃப்ரெண்டுக்கு தெரிய வந்துச்சு. அந்த காமனாக இருக்க ஃப்ரெண்டுக்கு நாங்கள் உடம்பு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆக தெரிய வந்துச்சு. அப்போ தான் அவளுக்கு அந்த இன்ஃபர்மேஷன் போச்சு. உடனே அவள் கிளம்பி வந்துட்டா. கிளம்பி வந்து என்னை பார்க்க வந்தா. பார்க்க வந்தோன்னா அப்போ தான் அவள் அழுதா. அவள் அழுதா பார்த்தோன்னா எங்கள் அம்மா அப்பாவுக்கு ரொம்ப அழுக வந்துருச்சு. எங்கள் வீட்டு இன்னும் ஸ்ட்ராங் ஆயிட்டாங்க. கட்டி கொடுத்தா அந்த பொண்ணு தான் கட்டி கொடுத்து ஸ்ட்ராங் ஆயிட்டாங்க. ஆனால் அவங்க வீட்டில் ஒத்துக்கவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் அவங்க வீட்டில் அவங்க பேசி பேசி ஒரு நாள் அவங்க அம்மா அவங்க அம்மா ஹாஸ்பிட்டலுக்கு அது உடம்பு சரியில்லைன்னு கூட்டிகிட்டு வரா. அப்போ எதிர்ச்சியாக என்னை இங்கே வர சொன்னா. வர சொன்னோன்னா அவங்க அம்மா மீட் பண்ணி நான் பேசுகிறேன். அடிக்கடி எங்கெங்கேயோ வரும்போது என்னை மீட் பண்ண வர சொல்கிறா. நான் போய் அவங்களை மீட் பண்ணுறேன். ஆனால் அவங்க அவ்வளோதான் எனக்கு இதே கொடுக்கல. அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து கொஞ்சம் ரெண்டு பேருக்குள்ளேயும் கொஞ்சம் நல்லா பேச்சுவார்த்தை வர ஆரம்பிக்குது. ஒரு டைம் எங்கள் அம்மாவும் நானும் போகும்போது எங்கள் அம்மாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப சீரியஸ் ஆயிட்டாங்க. இவ உங்க அம்மாட்ட சொல்கிறா, இந்த மாதிரி அ, அத்தைக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. உடனே சரி என்னதான் இருந்தாலும் போய் பார்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா பார்க்க வராங்க. அப்போ வந்து எங்கள் சொந்தக்காரங்க யாருமே வந்து எங்கள் அம்மா என்னை பார்க்க வரல சார். அவங்க அம்மா வந்து எங்கள் அம்மா ரெண்டு நாளாக வந்து கேர் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அந்த கட்டத்தில் வந்து அவங்க அம்மாவே அவங்களுக்கு தெரியாமலே எங்கள் குடும்பமும் பிடிச்சி போய் என்னையும் பிடிச்சி போய், ஏன்னா நான் எங்கள் அம்மா அந்த கேர் பண்ணிட்டேன் அந்த டயத்தில்.
ஆக்சுவலி எங்கள் அம்மாவுக்கு பிடிச்சிருச்சு. ஆனால் அது வந்து எங்கள் அம்மா ஒத்துக்கலை வெளியில். அப்புறம் எங்கள் அம்மா புரிஞ்சுக்கிட்டாங்க. பேசி பேசி எங்கள் அம்மாவும் ரியலைஸ் பண்ணோன்னே கட்டினா இந்த பையனை தான் நீ கட்டணும் அப்படின்னு எங்கள் அம்மா வாயாலே சொல்ல வச்சோம் ரெண்டு பேரும். அதுக்கு நாங்கள் ஸ்ட்ர ஸ்ட்ரகிள் பண்ணது மூணு வருஷம்.
அது மட்டும் நடக்கலை, அவர் போய் படுத்தார் ஹாஸ்பிட்டலில், அப்புறம் அவங்க அம்மா போய் படுத்தாங்க, அதுக்கப்புறம் நீங்கள் போனீங்க, அதனால அது நடந்துச்சு. அதுதான் note the point your honour.